இங்கே பணம் ஓடி ஓடி சம்பாதிக்கிறது எதுக்காக? நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் பணக்காரனாக ஆயிட மாட்டோமா? ஒரு நிம்மதியான கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ மாட்டோமா அப்படின்னு தான் இங்கே நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்ருக்காங்க. ஆனாலும் அந்த பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அவங்களால ஏன் பணக்காரனாக ஆக முடியலை? இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது உங்களால் பணக்காரனாக ஆக முடியும் அப்படிங்கிறது உறுதி. எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பணக்காரன் ஆகணும் ஆகணும்னு நம்ம நினச்சிட்டு இருந்தால் மட்டும் போதாது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கணுங்கிறத விட ஃபஸ்ட்டு நம்ம மனசால் நம்ம பணக்காரனாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணங்களை கொண்டு வரணும். அந்த பணக்காரனாக இருக்கிறோம் அப்படின்னு எண்ணங்களை கொண்டு வரும்போது உங்கள் வாழ்க்கை முறையே வந்து பணக்காரன் அளவுக்கு உங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய சிந்தனையாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய நடைகள் கூட, நீங்கள் பழக்க வழக்கங்கள் கூட உங்களுக்கு ஒவ்வொரு விதத்தில் மாறும்போது நீங்களே வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு எண்ணங்கள் தோண ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை முறையும் மாற ஆரம்பிக்கும். நீங்கள் அது மூலயமா சீக்கிரமாக பணக்காரனாகவும் கண்டிப்பாக முடியும். பணக்காரன் எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய சிந்தனை செயல்கள் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அவங்க எப்போவுமே பணத்தை நோக்கி இருக்கும். அவங்க எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏழையாக இருக்கிறவங்க பாருங்கள், அவங்களோட எண்ணங்களும் அவங்களோட செயல்களும் வேறு மாதிரி இருக்கும். இதுதான் இவங்களுக்குள்ளே இருக்கிற வித்தியாசம். இப்போது ஏழையாக இருந்தாலும் நானும் என்னைக்காச்சும் ஒரு நாள் பணக்காரன் ஆவேன் அப்படிங்கிறத நினைக்கிறத விட நம்ம அதை போல் வாழ ஆரம்பிக்கணும். அது போல் வாழ ஆரம்பிக்கணும்னா ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரலை. நம்ம மனசால் நம்ம வந்து என்ன ஆகணும், பணக்காரன் போல் நம்மளை மாற்றிக்கணும். இந்த வீடியோவை முழுக்க முழுக்க இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்படியெல்லாம் நம்ம எண்ணங்களை மாற்ற போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் பணக்காரனாக ஆகுவீங்க, அதனுடைய பழக்க வழக்கங்களை நீங்களும் மாற்றிப்பீங்க அப்படிங்கிற உறுதி உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாருமே செல்வந்தர், பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தடையாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுடைய மைண்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்களுடைய எண்ணங்க, இப்போ பணக்காரங்களை பற்றி பாருங்களேன், அவங்க எதை ஒரு சிந்தனை பண்ணுறாங்களோ அந்த சிந்தனையில் அவங்க அந்த செயலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
அவங்களோட மைண்டு என்றைக்குமே வந்து தடுமாற்றமே இருக்காது. இதை நான் செய்து முடிப்பேன், அதில் என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் நான் சரி பண்ணி அந்த விஷயத்தை நோக்கி மட்டுமே நான் போகிறேன், அப்போ அதை நான் செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிற அந்த அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான எண்ணம் வந்து கண்டிப்பாக அவங்க இருக்கும். அதனால தான் அவங்க இன்னும் பணக்காரன் ஆகிட்டே இருக்கிறாங்க. ஏழையாக இருக்கிறவங்க யோசிச்சு பாருங்கள், இதை என்னால் செய்ய முடியாது. அவங்க இன்றைக்கி ஒரு விஷயம் யோசிப்பாங்க, நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும், இந்த பிஸ்னஸில் நான் வந்து நல்ல ஒரு கோலை வந்து நான் பிடிக்கணும் அப்படின்னு எண்ணம் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு நாள் ஒரு 2 நாள் தான் இருக்கும். மூணாவது நாள் அது அவங்களுக்கு மறந்து நார்மல் லைஃப்குள்ளே போயிடுவாங்க. ஆனால் பணக்காரங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அதை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் அதை பற்றி யோசிச்சுட்டே இருப்பாங்க. நான் பணக்காரன் ஆகணும், நான் பணக்காரன் ஆகணும், நான் இவ்வளோ கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு. நீங்களும் உங்களுடைய மைண்டை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் சக்ஸஸாக கொண்டு போக முடியுது? ஏன்னா அவங்களுடைய மைண்டு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க சோர்வடைஞ்சிட்றாங்க. அந்த மாதிரி யாரோ நம்மளை மாற்றுறதுக்கு, மைண்டை மாற்றுறதுக்கு எத்தனையோ பேர் வருவாங்க. ஆனால் அதெல்லாம் கூட காதில் வாங்கிக்காமல் உங்களுடைய கோல் என்னவோ அதை நோக்கி மட்டுமே நீங்கள் போகணும். உங்களுடைய மைண்ட் செட்டை வந்து என்ன பண்ணணும், ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். அப்புறம் சரௌண்டிங்கில் இருக்கிற பீப்புள் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நெகட்டிவான பீப்புளை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம சொந்தக்காரவங்க இருக்கலாம், வருவாங்க, நீ இதை நான் இந்த பிஸ்னஸ் செய்ய போகிறேன்னு அவங்கள்ட்ட சொல்லியிருப்பீங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் உன்னால் செய்ய முடியுமா, ஒரு ஆம்பளையாலே செய்ய முடியாது, உன்னால் ஒரு பொம்பளை நீ எங்கே போய் செய்ய போகிற அப்படின்னு உங்களை டீமோட்டிவேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மக்களை ஒதுக்கி வச்சுருங்க. அந்த மாதிரி இருக்கிற மக்கள் நமக்கு தேவையே இல்லை. உங்களை யார் நீ பண்ணுற விஷயம் நல்லா வரும்னு மோட்டிவேட் பண்ணுறாங்களோ, உங்கள் கூட பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் மோட்டிவேஷனாக பேசுகிறாங்களோ, எப்போ பார்த்தாலும் அவங்களோட குடும்ப கஷ்டத்தையே கொண்டு வந்து உங்கள் மண்டையில் ஏற்றிடுவாங்க. அப்போது உங்களுக்கு என்ன தோணும், ஓ இந்த மாதிரிலாம் கஷ்டம் இருக்குதா, நமக்கும் இந்த மாதிரி தான் இருக்குதே, நம்மளும் இப்படி தான் ஃபீல் பண்ணோமோ அப்படின்னு நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் கூட அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயம், அவங்க ஃபீல் பண்ணுற விஷயம்லாம் உங்கள் மண்டையில் ஏற்றிட்டு நீங்கள் அதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி மக்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வைக்கிறதே நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, 2 பேருமே நல்லா சம்பாதிக்கிறாங்க, தேவையானதை பண்ணுறாங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சொந்த வீடு இருக்குது, 2-3 பேர் வாடகை கொடுக்குறாங்க, வசதியாக இருக்கிறாங்க, காரு எல்லாமே இருக்குது, அவங்க குடும்ப வாழ்க்கையும் சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் அவங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாங்கன்னா எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக, எனக்கு அந்த கடன் இருக்குது, ஏதாவது எனக்கு வந்து காசு செலவு வந்துகிட்டே இருக்குது, என் பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியாமல் போயிட்டுருக்குது, என்னால் காசு சேர்த்து வைக்கவே முடியல, செலவாயிட்டிருக்கு, கடன் ஆயிட்டிருக்கு, இந்த வார்த்தைகள்லாம் சொல்லி சொல்லி அவங்க மண்டையில் இது மட்டுமே ரிஜிஸ்டர் ஆகுது. அவங்க நல்லா இருந்தவங்க இப்போ என்ன ஆயிடுறாங்க, கேட்டுகிட்டே இருந்தவங்க ஒவ்வொரு வாட்டி பார்க்கும் போதும் இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு ஒரு மோட்டிவேஷனாக பேசாமல் என்ன பண்ணிடுறாங்க, இப்படி இருக்குது, இவ்வளோ செலவாகுது, இப்படி இருக்குது. அப்போ அவங்களோட மைண்டும், ஓ எனக்கும் இவ்வளோ செலவாகுது, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, பணம் சேர்க்கவே முடியல, எனக்கும் கடன் வந்துகிட்டே இருக்குதுன்னு அவங்க மண்டையிலையும் அதை ஓட ஆரம்பிக்குது. இந்த மாதிரி மக்களை வந்து தேவையே இல்லை, இந்த மாதிரி சொந்தங்களை வந்து தேவையே இல்லை. அதாவது பேசவே வேணான்னு சொல்லலை, பார்க்கும்போது ஹாய் பாயோட நிறுத்திட்டு நீங்கள் கொஞ்சம் தள்ளி வந்துடுங்க. ஏன்னா அவங்களுடைய நெகட்டிவை உங்ககிட்ட கொண்டு சேர்க்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த மாதிரி மக்களை வந்து நீங்கள் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களை வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அவங்களோட கஷ்டத்தை சொல்லியே என்ன பண்ணிகிட்ருக்காங்க, உங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி மக்களை வந்து நீங்கள் ஒதுக்கி வச்சுருங்க. அதுக்காக சொந்தங்கள்கிட்ட பேசவே கூடாதுன்னு நான் சொல்லலை. பேசுகிறவங்க கிட்ட ஹாய் பாயோட நிறுத்திக்கிட்டு உங்களோட வேலை என்ன இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து மூவ் ஆன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புளாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா பணக்காரவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிக ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாட்டாங்க. அவங்க நல்லா இருந்தாலும் அவங்களுக்குன்னு இருந்தாலும் 1-2 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களும் அவங்கள மோட்டிவேட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அவங்களும் பணம் சம்பாதிக்கணும், அவங்களும் ஒரு வாழ்க்கையை அவங்க கோலை வந்து அச்சீவ் பண்ணுங்கிற ஒரு விதமான மக்களாக தான் இருப்பாங்க அவங்க கூட இருக்கிறவங்க. மற்றவங்களாம் வந்து அவங்கக்கிட்ட வந்து விலகி போயிடுவாங்க, இல்லை இவங்களே என்ன பண்ணிடுவாங்க, விலகி வந்துடுவாங்க. தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா சைலண்ட். எப்போவுமே வந்து எல்லாத்தையும் லப லப லபன்னு நம்ம சொல்கிறதுனால நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது. இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் எந்த ஒரு வீடு வாங்குறீங்களா, வீடு வாங்குற வரைக்கும் சைலண்ட்டாக இருங்க, வீடு கட்டுற வரைக்கும் சைலண்ட்டாக இருங்க, அதுக்கப்புறமா அதுக்கு ஃபங்க்ஷன் பண்ணும்போது எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணுங்க, அப்போ தெரிஞ்சால் போதும். நீங்கள் ஒரு காசு சேர்த்து வைக்க போகிறீங்களா ஒரு விஷயத்துக்காக, இப்போ கார் வாங்கணும்னு நீங்கள் காசு சேர்க்குறீங்க, அதை நீங்கள் எல்லார்கிட்டேயும் சொல்ல வேணாம், நீங்கள் அதை சேர்த்து வைங்க. கார் வாங்கினதுக்கப்புறம் காமிங்க, நான் இந்த கார் வாங்கியிருக்கேன்னு காமிங்க. ஏன் நான் இது வாங்கினேன்னு என்கிட்ட சொல்லலை, ஏன் இந்த வீடை நீ கட்டினேன்னு என்கிட்ட சொல்லலைன்னு உங்ககிட்ட அப்படி கோவப்படுறாங்கன்னா அந்த மக்கள் தேவையில்லை. உங்ககிட்ட நீங்கள் காமிக்கும் போது அவங்களும் சேர்ந்து சந்தோஷப்பட்டு, பரவாயில்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த மாதிரி நீ பண்ணியிருக்க, நல்லா இருக்குது, இன்னும் இதே மாதிரி நீ நிறைய விஷயங்கள் பண்ணுன்னு உங்களை மோட்டிவேட் பண்ணுற பீப்புளை விட்டுறாதீங்க, அவங்கள விட்டுறாதீங்க. ஆனால் நீங்கள் எல்லா விஷயத்தையும் முன்னாடியே சொல்லும் போது அது நடக்காது. இது சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து நம்ம மனசை விட்டு சொன்னதுக்கப்புறம் நம்ம மனசுலேருந்து அது மறைஞ்சு போயிடும். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன துக்கமோ அதை என் கூட ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்மளோட துக்கத்தை வந்து நம்மளோட கஷ்டங்களை வந்து இன்னொருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ண உடனே நம்ம மனசுலேருந்து அந்த பாரம் குறைஞ்சிரும். அதை பற்றின மைண்டு நமக்கு இருக்காது. அதே போல் தான் நம்ம செய்யணுங்கிற எண்ணத்தை நம்ம அவங்கக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்காது, ஒரு ஆர்வமே இல்லாமல் என்ன பண்ணிவிடுவோம், அதை நம்ம விட்டுருவோம். மோஸ்ட்லி வந்து நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ். எப்போவுமே வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சாலும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. என்னால் பண்ண முடியும், இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் இந்த மாதிரி நான் சரி பண்ணணும் அப்படிங்கிறத அதுக்கான ஒரு நெகட்டிவ்க்கும் ஒரு பாசிட்டிவோட வேவோட நீங்கள் செயல்படுங்க. எது பண்ணாலும் இது பண்ணால் என்னால் வந்து ஒழுங்காக பண்ண முடியாது, இவங்கக்கிட்ட பேச முடியாது, இவங்கக்கிட்ட போகணுன்னு பேசினா என்கிட்ட பேச மாட்டாங்க, இன்றைக்கி இன்டர்வியூ போகிறேன், என்னால் வந்து இது பண்ண முடியும்னு எனக்கு தெரியல, எனக்கு ஜாப் கிடைக்கும்னு தெரில, நான் இந்த கோர்ஸ் நான் ஃபினிஷ் பண்ணுவேன்னு தெரில, எல்லாத்துலேயும் பண்ண முடியும்னு தெரில, பண்ண முடியும்னு தெரிலன்னு நினைக்காம என்னால் பண்ண முடியும், அது நான் பண்ணுற வரைக்கும் ட்ரை பண்ணுவேன். எத்தனையோ பேர் இந்த யூபிஎஸ் எக்ஸாம்லாம் எழுதுகிறாங்க, ஐஏஎஸ் ஆகணும்னு படிக்கிறாங்க, ஆனால் ஐபிஎஸ் ஆச்சு ஆயிடுறாங்க. சில பேர் வந்து என்னால் நான் ஐபிஎஸ்ஸே நான் ஆகணும், ஐஏஎஸ்ஸே நான் ஆகணும்னு கஷ்டப்பட்டு நிறைய அட்டம் பண்ணுறாங்க. செகண்ட் அட்டம்ப்டில் கூட அவங்களால பண்ண முடியுது, ஏன் தேர்டு ஃபோர்த் அட்டம்ப்டில் கூட அவங்களால அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியுது. அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டு, ஒரு பாசிட்டிவான திங்கிங்கோட எப்போவுமே இருங்க. அப்போ தான் உங்களுக்கும் உங்களுடைய சுற்றி இருக்கும் போது நீங்கள் பாசிட்டிவாகவே நீங்கள் வைக்கும்போது உங்கள் வாழ்க்கை முறையே என்ன ஆகிடும்னா பாசிட்டிவாக சேஞ்ச் ஆகும்போது உங்களால் பணத்தை அதிகமாக ஈர்க்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா லேர்னிங். லேர்னிங்கிறது எப்போவுமே வயசே வரம்பே கிடையாது. அதுக்கு நம்ம எப்போ வேணாலும் நம்ம ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டே இருக்கலாம். ஒரு அம்மா வந்து 57 வயசாகுது, ஆனாலும் இன்றைக்கி அவங்க ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இன்னும் கற்றுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கற்றுக்கிட்டு அவங்க ஒருத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வயசுங்கிறது ஒரு தடையே கிடையாது லேர்னிங்க்கு. நம்ம பணம் வேணுங்கும் போது நமக்குன்னு ஒரு ஸ்கில்லை வந்து கற்றுக்கிட்டு தான் ஆகணும். எத்தனையோ ஃப்ரீ ஆப்ஸு, புக்கு, வீடியோஸ் நிறையா நமக்கு youtube லேயே கிடைக்கிது. இந்த மாதிரி விஷயத்தெலாம் நல்லா ப்ராப்பராக கற்றுக்கிட்டு கற்றுக்கிறதுலையும் ஒரு தெளிவான எண்ணம், ஒரு விஷயம் கற்றுக்கிட்டாலும் அதில் முழுமையாக தெளிவாக இருக்கணும். இந்த மாதிரி மனசெல்லாம் நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து பணக்காரனாக ஆகிறதுக்கான ஒரு மன உறுதி வந்து ஆரம்பிக்கும். எப்போவுமே நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவாக இன்னையிலேருந்து இந்த வீடியோ முடித்ததுலேருந்து உங்களோட வாழ்க்கையே வந்து பாசிட்டிவாக நீங்கள் மாற ஆரம்பிங்க. உங்களால் செல்வந்தராக ஆக முடியும்.